ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தொடர்ந்து பார்த்திங்கன்னா 48 நாட்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த வழிபாட்டு முறையை செய்து வரும்பொழுது பார்த்திங்கன்னா நாம் நினைத்த காரியங்களும் நமக்கு தடையாக இருக்கின்ற செயல்களும் நம்மளுக்கு வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசியமும் நமக்கு கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறது தான். மன அமைதி, மனதில் ஏற்படும் அந்த சஞ்சலங்கள் எல்லாமே போக்க கொள்ளக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து 48 நாட்கள் தொடர்ந்து செய்து கொண்டு வாருங்கள். அதற்கப்புறம் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தையும் உங்களுக்கு ஏற்படுகின்ற அந்த தடைகள்லையும் இருந்து விடுதலை கிடைக்கும். நம்ம சேனலுக்கு புதுசாக வர்றவங்க நம்ம சிவன் கோயில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை பகிர்ந்துக்கோங்க. ஒவ்வொரு மனிதனுடைய மனதிலும் நிச்சயமாக நிறைவேறாத ஆசைகள் என்று ஒன்று இருக்கும். அந்த ஆசையை நிறைவேற்றிக் கொள்வதற்கு பிரம்ம முகூர்த்தத்தில் செய்ய வேண்டிய பிரார்த்தனை முறையை தான் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நம்ம தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஆனால் எல்லோரும் நினைவில் வைத்து கொள்ளுங்கள், அவரவர் மனதில் இருக்கக்கூடிய ஆசை நியாயமானதாக இருக்க வேண்டும். அதாவது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இந்த ஒரு ஆசையானது இருக்கும். ஏதாவது ஒரு பணம் வந்து நமக்கு கொட்டாதா, இல்லை ஏதாவது நமக்கு கிடைக்காதா அப்படிங்கிற அந்த ஏக்கங்கள் இருக்கும். இந்த மாதிரியான ஆசைகளை நம்ம வைத்து கொண்டு இருக்கக்கூடாது. எப்பொழுதுமே இந்த மாதிரியான இறை வழிபாட்டு அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருப்பது உண்டு. இது எல்லாமே நமக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியது. அதாவது நம்ம தட்டு தடுமாறி இருப்பதற்கு இருப்போம். ஒரு விஷயத்தில் ஈடுபட்டாலும் அதில் சரிவர நம்மளுக்கு பயணிக்க தெரியாது. அந்த வழிகளில் எப்படி நம்ம கண்டுபிடித்து டக்கு டக்குன்னு உயர்ந்து போகணும் அப்படிங்கிறது தான் இந்த மாதிரியான வழிபாடு முறைகள் நமக்கு உணர்த்துவது. அதனால் இதை செய்வதனால் நமக்கு திடீர்னு பணங்கள் வந்து கொட்டுவது கிடையாது. அதையும் நம்ம மனதில் வைத்துக்கொள்ள வேண்டும். கோரிக்கை அப்படிங்கிறது நியாயமானதாக இருக்க வேண்டும். ஒரு சாதாரண மனிதனாக இருந்து இறைநிலை அடைவது எவ்வளோ கஷ்டமோ அந்த மாதிரி தான் சாதாரண மனிதனாக இருந்து நம்மளுடைய வளத்தையும் செல்வங்களையும் பெருக்குவது அப்படிங்கிறதும் நம்மளுக்கு கஷ்டம்தான். கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்மளால் முன்னேறி போய் அந்த நிலையை அடைய முடியும். அதனால் இந்த வழிபாட்டு முறையில் நீங்கள் வைக்கின்ற அந்த கோரிக்கை பார்த்தீங்கன்னா நியாயமானதாக இருக்கணும். எனக்கு 1 கோடி வேண்டும், எனக்கு வானத்திலேருந்து பணம் கொட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைகள்லாம் நம்ம இந்த வழிபாட்டு முறையை மேற்கொள்ளக்கூடாது. இது முற்றிலும் தவறு. மனதை தூய்மையாக வைத்துக்கொண்டு நான் செய்கின்ற செயலானது நல்லபடியாக முடியணும், என் வாழ்க்கை ஒழுக்கம் முறையில் நான் எப்பொழுதுமே நல்லபடியாக வாழணும் அப்படிங்கிற மாதிரியான இந்த ஆசைகள் தான் நமக்கு இருக்கணும். வேறு நாம் செய்கின்ற வேலைகள் நல்லதாக இருக்கணும், அதில் மென்மேலும் முன்னேற்றங்கள் கிடைக்கணும் இப்படிங்கிற மாதிரியான வழிபாடு முறைகளை தான் நம்ம ஏற்படுத்தி கொண்டு நம்ம வழி நடத்தணும். அதனால் நமக்கு டக்குன்னு இந்த செல்வங்கள் வந்து குவியணும் அப்படிங்கிற மாதிரியான ஆசைகள் நம்ம இருக்கக்கூடாது. மெல்ல மெல்ல தான் எல்லாமே நமக்கு வந்தடையும் அப்படிங்கிறதை நம்ம உணர்ந்து கொள்ளணும். அளவோடு ஆசைப்பட்டு அளவோடு நம்ம வாழ்க்கையை வாழ்ந்தாலே அதுவே நமக்கு மகிழ்ச்சிகரம் தான். அளவுக்கு மீறி தகுதியையும் தாண்டி ஆசைப்படக்கூடாது என்பதையும் நம்ம குறிப்பிட்டு கொள்ளணும். அப்போ மற்றவர்கள்லாம் வாழ்கிறாங்களே, நாங்கள் அந்த அளவுக்கு ஆசைப்பட்டால் அது எங்களுக்கு தவறா அப்படிங்கிற கேள்வி கூட கேட்கறது உண்டு. எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா மற்றவர்களை நம்ம பார்க்கக்கூடாது. நமக்கு என்ன இருக்குதோ அதை வைத்துக்கொண்டு நம்ம சந்தோஷமாக வாழ்வதற்குத்தான் பயணிக்கணும். அதனுடைய நிலையானது சற்று உயரணும் அப்படிங்கிற பட்சத்தில் தான் நம்ம இறை வழிபாட்டிற்குள்ளே வரோம். தினமும் ஒரு வேலைக்கு போகிறோம், அதையே செய்கிறோம், ஆனாலும் நம்மளுக்கு அடுத்தடுத்து வேறு வேறு முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது வரமாட்டேக்கு. ஏதோ ஒரு வழியில் இறை வழிபாட்டிற்குள்ளே போகும் பொழுது தான் நமக்கு அந்த முன்னேற்றமானது ஏற்படும். அதற்குத்தான் நம்ம இந்த வழிபாட்டு முறைகளை மேற்கொள்வது. நல்ல வேலை கிடைக்கணும், கை நிறைய சம்பாதிக்கணும், கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ வேண்டும், என் குழந்தைக்கு நல்ல இடத்தில் வரன் அமைய வேண்டும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேண்டும் என்று இப்படி நமக்கு தேவையான வரங்களை மட்டும் நம்ம கேட்போம். சரி, இப்போது இந்த வழிபாட்டை எப்படி செய்வது, பிரார்த்தனை எப்படி வைப்பது என்று விரிவாக நம்ம பார்த்து விடலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில், அதாவது பார்த்திங்கன்னா அதிகாலையில் 3 மணிக்கு எழுந்தாலும் சரி, 4 மணிக்கு எழுந்தாலும் சரி, 3 மணி 4 மணியிலிருந்து அதாவது 6 மணி வரைய அதிகாலையில் இந்த மணிக்குள்ளே இந்த வேண்டுதலை வைக்க வேண்டும். இந்த இடைப்பட்ட காலத்தில் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு 15-20 நிமிடங்களில் இந்த வேண்டுதலை வைத்தால் போதும். இந்த வேண்டுதலுக்கு நமக்கு முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒரு பொருள்னு பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சை பழம். இடது உள்ளங்கைக்கு மேலே வலது உள்ளங்கை இருக்க வேண்டும். வலது உள்ளங்கைக்கு மேலே ஒரு எலுமிச்சை பழம் இருக்க வேண்டும். அதாவது இடது கைக்கு மேலே சோற்றாங்கை இருக்க வேண்டும். சோத்தாங்கை பக்கம் வந்து மேலே இருக்கணும். அதில் நம்ம எலுமிச்சை பழத்தை பிடித்து கொள்ளணும். இப்படி வைத்துக்கொண்டு உங்களுடைய ஒரே ஒரு கோரிக்கை என்னவோ அதை மனதில் நினைத்து இந்த பிரபஞ்சத்திடம் குலதெய்வத்திடம் வேண்டுதல் வையுங்கள். அந்த வேண்டுதல் சீக்கிரம் பலிக்க வேண்டும் என்ற பிரார்த்தனை வைத்து கொள்ளுங்கள். உதாரணத்திற்கு நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்றால் அந்த எலுமிச்சை பழத்தை கையில் வைத்துக்கொண்டு, இறைவா எனக்கு கை நிறைய சம்பளத்தோடு ஒரு நல்ல வேலையை கொடு அப்படி என்று 108 முறை நம்ம சொல்லணும். எந்த ஒரு ஆசையோ அந்த ஆசையை நம்ம இந்த மாதிரி சொல்லணும். ஏன்னா இந்த நேரத்தில் நம்ம சொல்லும் பொழுது பார்த்திங்கன்னா அது பிரபஞ்சத்திற்கு கேட்கும். அந்த பிரபஞ்சத்தோட சக்தி வந்து நமக்கு தேவையானதை அருளி நம்மளுடைய வாழ்க்கையை சீரமைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ பிரபஞ்சத்திற்கும் நமக்கும் தொடர்பு கொள்ளக்கூடிய நேரம்தான் பிரம்ம முகூர்த்தம். அதிகாலையில் எழுந்து மனதை ஒருநிலைப்படுத்தி விட்டு முடிஞ்சால் குளிச்சுட்டு நம்ம பூஜையை உட்காந்து நம்ம பாட்டுக்க சொல்லி கொண்டு இருக்கலாம். 108 முறை இதை சொல்லும் பொழுது அதற்கான பலனானது நமக்கு கட்டாயம் கிடைக்கும். நம்ம குழந்தைக்கு நல்ல ஒரு படிப்பு, எதிர்காலம், இப்படி பல்வேறு ஆசைகள் நியாயமான கோரிக்கைகளை நம்ம முன்வைக்கும் பொழுது அது நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டுமே செய்து பார்க்க வேண்டும். நம்பிக்கை இல்லாமல் இதெல்லாம் செஞ்சால் நமக்கு என்ன நடக்கவா போகுது அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் இருந்தோம்னா கண்டிப்பாக இது அவர்களுக்கானது கிடையாது. எந்த ஒரு இறை வழிபாட்டிற்கு பின்னாடியுமே அதனுடைய முயற்சியும் செயல்பாடுகளும் இருப்பதனால தான் அதை ஆக்கப்பூர்வமாக நமக்கு விவரிக்கின்றனர். ஏன்னா தொடர்ந்து செய்து கொண்டு வருபவர்கள் தான் இதை அவர்களுக்கும் அந்த பலனானது கிடைக்கப்பெறணும் அப்படிங்கிறத உணர்த்துவார்கள். அதனால தான் உங்களுக்கும் இந்த கருத்தானதை நான் தெரிவித்து கொண்டிருக்கிறேன். அவ்வளவுதான். எலுமிச்சை பழத்தை அப்படியே ஒரு பேப்பரில் வைத்து மடித்து அலமாரியில் வைத்துவிட்டு பிரம்ம முகூர்த்த வேண்டுதலை நிறைவு செய்து கொள்ளுங்கள். வழக்கம் போல் உங்களுடைய வேலையை அதற்கப்புறம் நீங்கள் செய்ய தொடங்கலாம். இரவு தூங்கும் பொழுது இந்த எலுமிச்சை பழத்தை எடுத்து உங்களுடைய தலையணைக்கு அடியில் வைத்து கொள்ள வேண்டும். இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நீங்கள் தனியாக தான் படுக்கணும். பாய் தலையணை போட்டு படுத்துக்கொள்ளலாம். இதை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம், தவறு கிடையாது. பெண்கள் மாதவிடாய் நாட்களில் இதை செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செய்யலாம், அதுலேயும் தவறு கிடையாது. தொடர்ந்து 48 நாட்கள் இதை செய்ய வேண்டும். தினமும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு புது எலுமிச்சம்பழத்தை எடுத்து வேண்டுதல் வைத்து தலையணைக்கு அடியில் வைத்து தூங்கி மறுநாள் காலை அந்த எலுமிச்சம்பழத்தை பார்த்தீங்கன்னா எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு ஓரமாக வைத்து விடுங்கள். யாரோட கையுக்கும் எட்டாமல் ஒரு வாரம் ஆகிவிட்டது, 7 எலுமிச்சம்பழம் சேர்ந்து விட்டது எனும் பட்சத்தில் அதை அப்படியே கொண்டு போய் கால்படாத இடத்துல ஊருக்கு ஒதுக்குப்புறமாக போட்டு விட்டு வாருங்கள். இந்த மாதிரி தினமும் இந்த பரிகாரத்தை செய்து வர 48 நாட்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கையில் எலுமிச்சம்பழத்தை வைத்து என்ன வேண்டுதல் வைத்தீர்களோ அது நிச்சயம் நடக்கும். நம்பிக்கையுள்ளவர்கள் இந்த பரிகாரத்தை முயற்சி செய்து பாருங்கள், நல்லதே நடக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா இதையே நம்ம தொடர்ந்து 48 நாட்கள் சோம்பேறித்தனம் இல்லாமல் நம்ம செய்து வரும்போது பார்த்திங்கன்னா நாம் செய்கின்ற செயல்களுக்கு ஏற்ப பிரபஞ்சம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஊட்டத்தையும் சக்தியும் கொடுத்து அதில் நமக்கு நல்லதொரு பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த விஷயத்தை நம்ம தொடர்ந்து செய்கிறோமா அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நமக்கான ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். ஏன்னா தினந்தோறும் நம்ம வேலைக்கு செல்கிறோம். அப்படி வேலைக்கு செல்கிறது அப்படிங்கிற பட்சத்தில் தினந்தோறும் சென்று கொண்டிருந்தால் தான் நமக்கான அந்த பலனானது கிடைக்கும். 30 நாள் போனோம்னா அதற்கான ஊதியத்தை நம்ம பெறுகிறோம். அந்த மாதிரி தான் நம்ம செய்கின்ற செயலுக்கேற்ப தான் அந்த பலனானது நமக்கு கிடைக்கும். 48 நாட்கள் மனதார நினைத்து கொண்டு இதை செய்யும் பொழுது கட்டாயம் அந்த நிகழ்வானது நடக்கும். நம்ம 48 நாட்களும் இது வேண்டும் அப்படின்னு மனதார வேண்டிக் கொள்ளும் பொழுது இறைவன் பார்த்திங்கன்னா பிரபஞ்சத்திடம் அந்த சக்தியின் மூலமாக நமக்கு அதை எல்லாத்தையுமே வழங்கப்பட செய்கிறார்.
உங்களுடைய எந்த தெய்வத்தாக இருந்தாலும் சரி நினைத்து கொள்ளுங்கள். நினைத்து கொண்டு இது எனக்கு கிடைக்கணும் இறைவா அப்படின்னு மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். 48 நாட்கள் இதை தொடர்ந்து செய்து வந்தாலே போதும். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது நமக்கு மிகவும் தெரிந்த ஒன்று தான். ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருப்போம். எவ்வளவு அதற்கு ஆற்றலும் சக்தியும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்வோம். பிரம்மனால் சரஸ்வதி தேவிக்கும் பிரம்மருக்கும் உகந்த நேரம்தான் இது பிரம்ம முகூர்த்தம். அனைத்து சுப வேலைகளையுமே இந்த நேரத்தில் செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நடந்து முடிக்கும் அப்படிங்கிற காரணத்தினால தான். அதனால தான் இந்த பரிகார முறையை நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யணும் அப்படிங்கிறத கூறிக்கொள்கிறோம். முடிஞ்சால் ஒரு விளக்கு கூட நீங்கள் ஏற்றிக்கொள்ளுங்கள். விளக்கு ஏற்றினீங்கன்னா அந்த இடமே உங்களுக்கு ஒரு நல்ல பிரகாசமாக இருக்கும். அந்த மன அமைதியும் அந்த ஒளியின் மூலமாக நமக்கு கிடைக்கப்பெறும். அதிகாலையில் விளக்கேற்றி வழிபாடு செய்வதே மிகவும் சிறப்பு. அதுவும் வேண்டுதல் வைத்து நம்ம செய்யும் பொழுது அது நமக்கு மிகுந்த பலன்களை தரக்கூடியதாகவே இருக்கும். இதுவும் ஒரு வகையில் நமக்கு நல்ல ஒரு மெடிடேஷன் மாதிரி தான். ஒரு செயலை செய்கிறோம், அந்த செயலில் முழு கவனம் இருக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் தான் இதையும் நம்ம செய்கிறோம். அப்போ ஒரு பொருளானது, ஒரு வரமானது நமக்கு கிடைக்கப்பெறும்னா அதில் எவ்வளவு ஈடுபாடோடு நம்ம அதை கேட்கிறோம் அப்படிங்கிறதும் இதில் அடங்கியிருக்கிறது. அதை நம்ம ஏதோ சும்மா ஒரு சாமி கும்பிட்றோம், சாமியை மனதார கும்பிட்றதுக்கும் கையெடுத்து கும்பிட்டுட்டு அப்படியே ஓடிடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. மனதார அவரை பார்த்தோன்னே கண்களில் நீர் பெருகெடுத்து வழிபடும் பொழுது இருக்கின்ற பக்திக்கும் ஏதோ சும்மா போகிறோம் கோயிலுக்கு கூட்டத்தோட கூட்டமாக போய் சாமியை கும்பிட்டுட்டு வந்துடுதோம் அப்படிங்கிறதுக்கும் வேறுபாடு இருக்குது தானே. அதனால் இந்த பரிகார முறையை நம்ம இந்த வழிபாடு செய்யும் பொழுது முழு ஈடுபாடை உங்களுக்குள்ளே ஏற்படுத்தி கொள்ளுங்கள். தங்களுக்கென்று செய்கிறோம், நம்மளுடைய நல்லதுக்காகத்தான் இதை செய்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதில் நமக்கே ஒரு நல்ல ஈடுபாடு இருக்கும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பெண்கள் தான் இந்த மாதிரியான அதிகாலையிலிருந்து செய்கின்ற வழிபாடுகளை மேற்கொள்வாங்க. ஆண்கள் வேலைக்கு போயிட்டு வருவதனால இதை செய்வது அப்படிங்கிறது கடினமானது தான். பெண்களும் வேலைக்கு போகிறவங்களும் இருக்கிறாங்க. அதனால் அதிகாலையில் சீக்கிரமே நைட்டு தூங்கிட்டு அதிகாலையில் எழுந்து இதை செய்யுங்க. அன்றைய நாளும் உங்களுக்கு தெளிவாக இருக்கும். ஏன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்கவங்க எல்லாருக்குமே அன்றைய நாள் அப்படிங்கிறது மிகவுமே ஒரு பரிச்சயமாகத்தான் இருக்கும். எதுலேயுமே கவனம் சிதறாமல் தெளிவான அந்த முறையை நம்ம பின்பற்றலாம். அதிகாலையில் வேலை செய்யவங்களுக்கும் அது தெரியும். அப்படியே அந்த ஃப்ரெஷ்ஷான அந்த மைண்டில் போய் நம்ம வேலை செய்யும் பொழுது அது நமக்கு நல்ல ஊட்டத்தை கொடுக்கும். அதற்கு என்ன பண்ணணும்? முதல்ல நைட்டில் சீக்கிரமாக தூங்கிடணும். 9 மணிக்குள்ளாவே நம்ம தூங்கி ஒரு 4 மணிக்கு நம்ம எழுந்து இந்த வழிபாட்டு முறையை செய்வது மிகவும் சிறப்புடையதாக இருக்கும். உடலுக்கும் அந்த ஓய்வு தேவை, நமக்கும் அந்த சுறுசுறுப்பு தேவைன்னா தூக்கத்தையும் நல்ல ஒரு தூக்கம் ஏற்படுத்தி கொண்டால் தான் அது முடியும்.
அதனால் மறக்காமல் நாளையிலேருந்து இந்த வழிபாட்டு முறை செய்யுங்க. மிகவும் சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை நல்லபடியாக மாறும். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.